கர்த்தருடைய பணியை செய்த லேவி கோத்திரத்தார் 11 பங்கை பெற்றுக் கொண்டார்கள். கர்த்தருக்கென்று அதில் ஒரு பங்கை கொடுத்து இவர்கள் 10 பங்கோடு வாழ்ந்தார்கள். அப்படி என்றால் கர்த்தரையே நாம் சொத்தாக இருந்து உலக காரியங்களை வெறுத்து நாம் வாழும் பொழுது மற்றவர்களை விட நாம் உயர்ந்த நிலையில் இருப்போம். 11 கோத்திரத்தாருக்கும் 9 பங்கு கிடைத்தது. ஆனால் லேவி கோத்திரத்தாருக்கும் 10 பங்கு கிடைத்தது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கர்த்தாவே, நீர் என் பங்கு. கர்த்தரே நம்முடைய பங்காய் இருக்கிறார். பங்கு என்றால் நம்முடைய சொத்து என்று பொருள். நம்முடைய சொத்து, ப்ராப்பர்ட்டி. அதாவது கர்த்தருடைய வழி நடத்துதல் எப்படி இருக்கிறது என்றால் அவர் நமக்கு சொத்தை போல இருக்கிறார். அதாவது நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பொருளாதார நிலைமை இந்த உலகத்தில் நமக்கு மிகவும் முக்கியமாய் இருக்கிறது. பொருளாதாரத்தில் நாம் நிறைவாய் இருக்கும் பொழுது நிம்மதியும் சமாதானமும் உற்சாகமுமாய் வாழ்வதற்கு ஏதுவாய் இருக்கும். பொதுவான கருத்து. ஆனால் பொருளாதார நிலை மிகவும் மோசமானதாய் இருந்தால், நம்மிடத்தில் பணம் இல்லாமல் மிகவும் ஏழையாக இருப்பவர்கள் நிம்மதியாய் சந்தோஷமாய் இருப்பது என்பது மிகவும் கடினம். அது போலதான் கர்த்தர் நமக்கு சொத்தாய் இருக்கிறார். அவர் நமக்கு மிகப்பெரிய சொத்து. அவ்வளவு பெரிய சொத்து இருக்கும் பொழுது அவர் நமக்கு செழிப்பை கட்டளையிடுகிறார். அவர் நம்மோடு இருக்கும் போது சகல செழிப்பும் மனதிற்கும் சரீரத்திற்கும் நம் வாழ்வின் எல்லா காரியங்களும் நிறைவாய் செழிப்பாய் இருக்கும். கர்த்தர் நமக்கு சொத்தாய் இருக்கிறார். அது இன்னொரு காரியத்தையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய சொத்தை நாம் என்ன செய்வோம்? எப்பொழுதும் நினைத்திருப்போம், அதை பாதுகாத்து கொண்டு இருப்போம். அதுபோல கர்த்தரை நமக்குள் வைத்து அவரை விட்டு விலகாமல் நாம் நம்மை அவரை பற்றி கொண்டு பத்திரப்படுத்திக் கொள்ள வேண்டும். கர்த்தருக்கும் நமக்கும் உள்ள உறவு பலப்பட்டதாக இருக்க வேண்டும், உறுதியானதாக இருக்க வேண்டும். அது பிரிவுபடக்கூடாது. கர்த்தருக்கும் நமக்கும் உள்ள உறவு வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இன்னும் அதிக அதிகமாய் கர்த்தரை நேசிக்க வேண்டும், கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும், அந்த உறவை பத்திரப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் கர்த்தரே நம் சொத்து. பழைய ஏற்பாட்டு காலத்தில் லேவி கோத்திரத்தை கர்த்தர் தெரிந்து கொண்டு அந்த கோத்திரத்தை தமக்கு ஆசாரிய பணியாக நியமித்தார். ஆசரிப்பு கூடாரத்தில் இந்த கோத்திரத்தார் தான் என் மத்தியில் வேலை செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு சொத்தை கொடுக்கவில்லை. கானானுக்குள் பிரவேசித்த போது மற்ற 11 கோத்திரங்களுக்கும் சொத்துக்களை பிரித்து கொடுக்க சொன்னார். லேவி கோத்திரத்திற்கு வேண்டாம் என்றார். ஏனென்றால் லேவியர்களுக்கு நானே சொத்து என்று கர்த்தர் சொன்னார்.
லேவியர்கள் கர்த்தருடைய ஆசாரிய பணியை செய்கிறவர்கள். தேவாலயத்தில் கூடாரத்தில் இருந்து, ஆசரிப்பு கூடாரத்தில் இருந்து அவர்கள் தேவாலய பணி செய்கிறவர்கள். நேரடியாக நானே அவர்களை போஷிப்பேன், அவர்கள் தேவைகளை எல்லாம் நானே நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் சொன்னார். நம்முடைய சொத்துகள் நமக்கு நிறைவான பணத்தை தரும். நம்முடைய நிலம் இருக்கிறது, மரம் இருக்கிறது என்றால் அவைகளிலிருந்து வரும் விளைச்சல்கள், கனிகள், அதிலிருந்து வரும் விளைச்சல்கள் நமக்கு பணத்தை கொடுக்கிறது, நம்மை வாழ வைக்கிறது. அதே போல கர்த்தர் நம் சொத்தாய் இருந்தால் அவரே நம்மை வாழ வைப்பார், நம்மை இளைப்பாறுதலுடன் வாழ வைப்பார். நமக்கு தேவையான எல்லா காரியத்தையும் அவரே கொடுத்து விடுவார். ஆசாரியர்களுக்கு இப்படிதான் நடந்தது. லேவி கோத்திரத்தாருக்கு 11 கோத்திரத்தாரும் தசம பாகம் கொடுத்தார்கள். எல்லோரும் 10-10% ஒன்றை எடுத்து கொடுத்தார்கள். மொத்தம் லேவி கோத்திரத்திற்கு 11 பங்கு வந்து சேர்ந்தது. எல்லோரும் 10 கர்த்தரிடத்தில் பெற்று அதில் ஒன்றை கொடுத்து 9உடன் வாழ்ந்தார்கள். ஆனால் கர்த்தருடைய பணியை செய்த லேவி கோத்திரத்தார் 11 பங்கை பெற்று கொண்டார்கள். கர்த்தருக்கென்று அதில் ஒரு பங்கை கொடுத்து இவர்கள் 10 பங்கோடு வாழ்ந்தார்கள். அப்படி என்றால் கர்த்தரையே நாம் சொத்தாக இருந்து உலக காரியங்களை வெறுத்து நாம் வாழும் பொழுது மற்றவர்களை விட நாம் உயர்ந்த நிலையில் இருப்போம். 11 கோத்திரத்தாருக்கும் 9 பங்கு கிடைத்தது. ஆனால் லேவி கோத்திரத்தாருக்கும் 10 பங்கு கிடைத்தது. ஒன்றை கர்த்தருக்கு கொடுத்தார்கள், ஒரு பங்கு கர்த்தருடையது, எல்லோரும் கொடுத்தார்கள். இப்படியாக நடந்தது. இது எவ்வளவு பெரிய உயர்வு! கர்த்தர் நம் சொத்தாய் இருக்கும் போது எல்லாரை விட நாம் தான் உயர்ந்தவர்களாய் இருப்போம். கர்த்தரை நம்பி இருப்போம். எல்லாவற்றையும் நாம் கர்த்தருக்கென்று விட்டுவிடும் போது கர்த்தர் எல்லாவற்றையும், அவருக்குண்டான எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்து விடுவார். நம்முடைய சொத்துக்கள் ஒரு 10 கோடி இருக்கிறது என்றால் அதை நாம் விட்டுவிட்டால் கர்த்தர் அவருடைய சகல ஐஸ்வர்யங்களையும் நமக்கு சொத்தாக கொடுப்பார். இது எப்படி இருக்கிறது? கர்த்தர் அவ்வளவு பெரியவராய் இருக்கிறார், அவர் அவ்வளவு நல்லவராய் இருக்கிறார். எவ்வளவு பெரிய நல்ல தேவன் அவர். அவர் மிகவும் பெரியவர். அவரை பற்றி கொள்கிறவர்கள் புத்திசாலிகள், அவர் வழிகளில் நடக்கிறவர்கள் ஞானவான்கள். கர்த்தரை விட்டு விலகி போகிறவர்களை விட முட்டாள்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. ஏனென்றால் கர்த்தருடைய பாதை மிக மிக நன்மையானது, அது மிக உயர்ந்தது, மிக சிறந்தது. பார்ப்பதற்கு பாடுள்ளது போல தோன்றும், இருந்து விட்டு போகட்டுமே, நாம நடக்க போகிறோம். கர்த்தருடைய பாதையில் நடக்க வேண்டும் என்று நாம் முடிவெடுப்போம். அது கல்லும் முள்ளுமாக இருக்கும். நான் நடந்து போக தொடங்குவோம். ஆனால் நம் காலில் கல்லும் முள்ளும் குத்துவதை பார்த்து கொண்டு கர்த்தர் இருப்பாரா? உடனே நம்மை தூக்கி சுமந்து கொள்வார். அவர் அந்த முற்பாதையில் நடப்பார். கற்கள் குத்தினாலும் முள்ளு குத்தினாலும் அவரை குத்தும். நம்மை பத்திரமாக சுமந்து சென்று பாதையை கடக்க வைத்து விடுவார். அதுதான் கர்த்தரின் அன்பு. அதை புரிந்து கொள்வோம். துன்பம் நமக்கு வந்தாலும் துவண்டு போகக்கூடாது.
அந்த துன்பத்தை துவங்குவதுதான் நம்மிடத்தில் துவங்கும். நீதி நிமித்தம், தேவ நீதியை நிமித்தம் அது துவங்கும். ஆனால் அந்த துன்பத்தின் மத்தியில் கிருபையாய் நம்மை கர்த்தர் காப்பாற்றி விடுவார். அவர் மிகவும் அன்புள்ளவர். அவரை போல அன்புள்ளவர் எந்த உலகத்திலும் யாரும் இல்லை. அப்படிப்பட்ட அன்பான தெய்வம் அவர். அவரை பற்றி கொண்டு அவர் வழிகளில் நடப்பது என்பது மிக சிறந்தது. அவருடைய வார்த்தைகள் எல்லாம் நம்மை வாழ வைப்பதற்கே, நம்மை அழித்து போடுவதற்கல்ல. நமக்கு துன்பத்தை கொடுத்து நொறுக்கி ஒடுக்கி நம்மை அழித்து போட வேண்டும் என்பது தேவ நோக்கம் அல்ல. நம்மை பாதுகாத்து நம்மை பாவத்திலிருந்து மீட்டெடுத்து நிரந்தரமாய் நம்மை வாழ வைப்பதே அவருடைய நோக்கம். நித்திய ஜீவனை கொடுத்து நம்மை வாழ வைத்து புதுவானம் புது பூமி படைத்து அதில் நம்மை வைத்து அழகு பார்க்க அவர் ஆசைப்படுகிறார். நீங்கள் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி இருக்கிறாரே, நம்மை ஆசாரியர்களாக ராஜாக்களாக உயர்த்தி வைத்துதான் பார்க்கிறார். எப்பொழுதாவது நீங்கள் எனக்கு அடிமைகளாய் இருங்கள் என்று ஒரு வசனத்திலாவது சொல்லி இருக்கிறாரா? இல்லை. கர்த்தர் அந்த அடிமைத்தனத்தை நமக்கு கொடுக்க விரும்பவில்லை. அவர் நல்லவர், மிக மிக நல்ல. கர்த்தாவே, உம்முடைய வசனங்களை நான் கை கொண்டு நடப்பேன். நீர் நல்லவர், நீர் என் சொத்தாய் இருக்கிறீர். உம்முடைய வார்த்தையின்படியே நான் நடப்பேன், உம்முடைய வழிகளிலேயே நான் நடப்பேன். அப்பா, முழு இருதயத்தோடும் உமது தயவின்படி எனக்கு இரங்கும், எனக்கு தயவு காட்டும். நீர் தயவுள்ள தேவன் அல்லவா? நீர் மற்றவர்களுக்கு உதவி செய்கிற மனமுடையவர் அல்லவா? மற்றவர்களுக்கு இரக்கம் காண்பிக்கிற தேவன் அல்லவா? நீர் எனக்கு சொல்லி இருக்கிறீர் அல்லவா, உன்னை காப்பாற்றுவேன், உனக்கு தயவு செய்வேன் என்று. அந்த வார்த்தையின்படி எனக்கு இரங்கும். நீர் சொன்ன வார்த்தையின்படி எனக்கு தயவை காண்பியும். உமது கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு உமது வேத வசனத்தின்படி நடக்கிறவர்களுக்கு 1000 தலைமுறை வரைக்கும் உங்களை காப்பேன் என்று சொல்லி இருக்கிறீர் அல்லவா? அதனால் என்னை காப்பாற்றும். உம்முடைய வசனத்தை கை கொண்டு நான் கீழ்ப்படிந்து நடக்கிறேன் அல்லவா? அதனால் கர்த்தாவே, நான் நடக்கிற என்னுடைய வழிகளை நான் சிந்தித்து கொண்டேன். நான் எப்படி நடக்கிறேன், என்ன செய்கிறேன், தவறு செய்கிறேனா நல்லது செய்கிறேனா என்பதை ஆராய்ந்து பார்த்து, நான் இடறுகிற இடத்தில், நான் தவறு செய்கிற நேரத்தில் அதை நான் திருப்பி என் கால்களை உம்முடைய பாதைக்கு நேராக, உம்முடைய வார்த்தைகளுக்கு நேராக நான் நடக்கிறேன். கர்த்தாவே, என் வாழ்க்கையை நான் வாழும்போது நான் ஆராய்ந்து பார்க்கிறேன். என்னுடைய செயல்கள் நீதியா இருக்கிறதா அல்லது அநியாயமா இருக்கிறதா, அநீதி என்னிடத்தில் இருக்கிறதா என்று ஆராய்ந்து பார்த்து, நான் எங்கெல்லாம் தவறு செய்கிறேனோ அதையெல்லாம் விட்டு மனம் திரும்பி உம்முடைய வார்த்தைகளுக்கு நேராக பரிசுத்த பாதையில், நீதியின் பாதையில் நான் நடக்கிறேன். நான் திருந்தி வாழ்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் திருந்துகிறேன் சுவாமி. என் தவறுகளை விட்டு விலகி வருகிறேன். என் பாவங்களை விட்டு விலகி வருகிறேன் கர்த்தாவே. உமது கற்பனைகளை கை கொண்டு நடக்க நான் தாமதிக்கவில்லை சுவாமி. உம்முடைய கட்டளைகள், உம்முடைய கற்பனைகளை நான் கேட்ட பொழுது என்னிடத்தில் குற்றம் இருக்கிறது என்பதை நான் தெரிந்ததும் உடனே அதை விட்டு விட்டு மனம் திரும்பி நடந்தேன். கர்த்தாவே, நான் தாமதிக்கவில்லை. நாளை திருந்திக் கொள்ளலாம், அடுத்த மாதம் திருந்திக் கொள்ளலாம், அடுத்த வருடம் செய்யலாம் என்று நான் தள்ளி போடவில்லை. நீர் உம்முடைய வார்த்தையை கொடுத்த உடனே அதற்கு உடனே கீழ்ப்படிந்து நடக்கிறேன். இதை தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் கர்த்தருடைய வார்த்தை வந்தால் நாம் உடனே கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். ஏனோ தானோ என்று அப்புறம் பார்த்து கொள்ளலாம், அப்புறம் செய்யலாம் என்று தள்ளி போட்டுக்கொண்டு நிர்விசாரமாய் இருக்கக்கூடாது, கேர்லெஸ்ஸா இருக்கக்கூடாது. ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருந்து கர்த்தர் வார்த்தை வந்தால் உடனே செயல்பட வேண்டும். அதுவும் முக்கியம். கீழ்ப்படிய வேண்டும், அதுவும் உடனே கீழ்ப்படிய வேண்டும். அது மிகவும் முக்கியம். நல்ல காரியம் அது, நல்ல குணம் அது. கர்த்தர் நம்மிடத்தில் அது போல எதிர்பார்க்கிறார். துன்மார்க்கரின் கூட்டங்கள் என்னை கொள்ளையிட்டது சுவாமி. துன்மார்க்கர் வந்து என்னை கொள்ளையிட்டார்கள், என்னுடையதை எல்லாம் எடுத்துக்கொண்டு போனார்கள். அப்பொழுதும் நான் உம்முடைய வேதத்தை மறக்கவில்லை. அதாவது பிறர் வந்து நமக்கு துன்பம் விளைவிக்கும் பொழுது, நம்மை துயரப்படுத்தும் பொழுது நாம் மனம் உடைந்து போய் தவறு செய்து விடக்கூடாது. எந்த துன்பம் வந்தாலும், யார் எத்தனை பேர் நமக்கு எதிராக வந்தாலும் நம்முடைய உத்தமத்தில் நாம் உறுதியா இருக்க வேண்டும். யோபையாவை போல. யோபையா எத்தனை பாடுகள் வந்த பொழுதும் தன் உத்தமத்தை விடவில்லையே, அவர் உறுதியாய் நின்றார் அல்லவா? அது போல எத்தனை துன்பங்கள், துன்மார்க்கர் வந்து என்னுடையதையெல்லாம் கொள்ளையிட்டு போனார்கள், என்னுடையதை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள், கொள்ளையிட்டு விட்டார்கள், என்னை நஷ்டப்படுத்தினார்கள், என்னுடைய பொருள்களை எடுத்துக்கொண்டார்கள். ஆனாலும் சுவாமி, உம்முடைய வார்த்தைகளை நான் நினைத்து உம்முடைய வேதத்தை மறக்காமல் இருந்தேன். உம்முடைய வேத வசனத்தை நான் கை கொண்டு நடக்கிறேன். அவர்கள் செய்த தீமைக்காக நான் உம்முடைய வேத வசனத்தை விட்டு விலக மாட்டேன். என்ன நேர்ந்தாலும் நான் உம்முடைய வழிகளில் நடப்பேன், உறுதியாய் இருப்பேன். அப்படி நாம் இருக்க வேண்டும் என்பதே கர்த்தருடைய சித்தமாயிருக்கிறது. அவர் விருப்பம் அது. நீர் துன்மார்க்கருக்கு செய்கிற நியாய தீர்ப்புக்கு நீர் நியாயம் தீர்த்தீர் சுவாமி. ஒவ்வொரு காரியத்திலும் நீர் எவ்வளவாய் நீதியாய் நியாயம் தீர்த்தீர். அப்படி நீர் நியாயம் தீர்த்ததினால், அந்த உம்முடைய நியாய தீர்ப்பினால் நான் மகிழ்ந்து பாதி ராத்திரியிலே எழுந்து நான் உம்மை துதிக்கிறேன் கர்த்தாவே. பாதி ராத்திரியிலே நான் விழித்து விட்டு உம்மை துதித்துக் கொண்டிருக்கிறேன் கர்த்தாவே. மிகவும் சந்தோஷமாய் இருக்கிறேன். உம்முடைய நியாய தீர்ப்புகள் நீதி உள்ளவைகள். உமது கற்பனைகளை கை கொண்டு நடக்கிற எல்லோருக்கும் நான் தோழனாய் இருக்கிறேன். ஆம் கர்த்தாவே, உமக்கு பயப்படுகிறவர்களெல்லாம் எனக்கு நண்பர்கள். உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களெல்லாம் என்னுடைய நண்பர்கள். அப்படிப்பட்டவர்களோடு, நீதிமான்களோடு நான் நட்புறவோடு இருக்கிறேன். கர்த்தாவே, பூமி உமது கிருபையால் நிறைந்திருக்கிறது சுவாமி. உம்முடைய கிருபை நிமித்தம் இந்த பூமி பிழைத்திருக்கிறது. நீர் நாங்கள் பாவம் செய்ததற்கெல்லாம் சரிக்கு சரி எங்களை நீர் நியாயம் தீர்த்திருந்தால் இந்த மனித குலம் எப்பொழுதோ அழிந்து போயிருக்கும். உம்முடைய கண்களில் கிருபை கிடைத்ததினால் இந்த பூமி இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. உமது பிரமாணங்களை எனக்கு போதித்து உம்முடைய சட்டத்திட்டங்களை எனக்கு சொல்லிக் கொடுத்து என்னை வழி நடத்தும். நான் கற்றுக்கொள்ள விரும்புகிறேன். கர்த்தாவே, உமது வசனத்தின்படி என்னை நீர் நன்றாக வழி நடத்தினீர். ஆமாம் கர்த்தாவே, உம்முடைய வசனத்தை எனக்கு சொல்லிக் கொடுத்து அந்த பாதையிலேயே என் வாழ்க்கையை நீர் நல்லபடியாக வழி நடத்துகிறீர். நான் நீதியின் பாதையில் நடக்க எனக்கு உதவி செய்கிறீர். உம்முடைய வழி நடத்துதல் எனக்கு மிகவும் பிரயோஜனம் உள்ளதா இருக்கிறது. அதற்கு நன்றி சுவாமி. உத்தம நிதானிப்பையும் அறிவையும் எனக்கு போதித்தருளும். கர்த்தாவே, இந்த உலகத்தில் உத்தமமாய் வாழ்வதற்கு, அதாவது கர்த்தருடைய சட்டத்திட்டங்களை, கற்பனைகள், கட்டளைகள், நியாயங்கள், வசனங்கள் எல்லாவற்றையும் நாம் கேட்டு தெரிந்து கொள்கிறோம், புரிந்து கொள்கிறோம். அது மட்டும் போதாது, அதை கவனமாக கையாள வேண்டும். உத்தமமாய் நிதானித்து அறிய வேண்டும். அதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நிதானமாக எந்த சூழ்நிலையில் எதை செய்ய வேண்டும், எந்த காரியத்தை எப்படி செய்யக்கூடாது என்பதை சரியாக புரிந்து கொண்டு உத்தம நிதானிப்போடு நாம் வாழ வேண்டும். அதை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். உத்தம நிதானிப்பையும் அறிவையும் எனக்கு போதித்தருளும். இவ்வுலக காரியங்களில் எங்களுக்கு அறிவை போதித்தருளும். உலகத்தின் காரியங்களில் எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் செய்யும் வேலைகளில் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற கட்டளைகளை நிறைவேற்ற தேவையான அறிவை எங்களுக்கு கொடுத்தருளும். உம்முடைய கற்பனைகளின் பேரில் நாங்கள் விசுவாசமாய் இருக்கிறோம். ஆம் சுவாமி, உம்முடைய கற்பனைகளை, உம்முடைய சட்ட திட்டங்கள், நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த வேத வசனங்கள், பைபிள் வசனங்களை நாங்கள் மிகவும் நேசித்து விசுவாசமாய் இருக்கிறோம், நம்பிக்கையோடு இருக்கிறோம், விசுவாசிக்கிறோம். இவைகள் சத்தியமானவைகள், இவைகள் நிறைவேறும் என்று விசுவாசிக்கிறோம். கர்த்தாவே, நான் உபத்திரவப்படுவதற்கு முன்பு வழி தப்பி நடந்தேன். ஆனால் இப்பொழுதோ உம்முடைய வார்த்தைகளில் நான் நடக்கிறேன். உம்முடைய வார்த்தைகளை நான் காத்து நடக்கிறேன். அதாவது மனிதனுடைய மனம் பல நீதி நியாயங்களை கற்றுக்கொள்ளலாம். அறிவால் புரிந்து கொள்கிறோம். உணர்வடைவதற்கு சற்று காலதாமதமாகிறது. கர்த்தர் நமக்கு வேத வசனங்களினால் நாம் போதித்து நமக்கு சொல்லிக் கொடுத்தாலும் நாம் கற்றுக்கொள்வோம். ஆனால் அதை செயல்படுத்த மாட்டோம். பல காரியங்களில் நாம் இப்படி இருப்போம். தினந்தோறும் வேதம் வாசிக்க வேண்டும், தினந்தோறும் ஜெபிக்க வேண்டும் என்று முடிவெடுப்போம். ஆனால் அதை செய்ய மாட்டோம். அதற்கு காரணம் உணர்வற்ற தன்மை. ஞானம் இருக்கும், எது சரி எது தவறு என்று தெரியும். வேதம் வாசிப்பதும் ஜெபிப்பதும் எவ்வளவு முக்கியம் என்று புரிந்திருக்கும். ஆனால் செயல்பட மாட்டோம், உணர்வு இருக்காது. அதற்கு காரணம் என்ன? நம்முடைய ஆத்துமா கடினமாய், நம் இருதயம் கடினமாய் இருப்பதினால்தான். அதற்கு கர்த்தர் ஒரு வழியை வைத்திருக்கிறார், அதை சரிப்படுத்த. நம்ம ஆண்டவருக்கு தெரியாத வழியா? அவருக்கு இல்லாத ஞானமா? நம் இருதயம் அவ்வளவு கடினமாக இருந்தால் அதை சம்மட்டியால் அடித்து சரிப்படு அவருக்கு தெரியும். அதற்கு என்ன செய்வார்? உபத்திரவங்களை நம் வாழ்க்கையில் அனுமதிப்பார். உபத்திரப்படும் போது நாம் வலி, வேதனை, துன்பம், துயரம் என்று அனுபவிக்கும் போது, உபத்திரவங்கள் வரும்போது ஒழுங்காக நம் மனம் திரும்பிவிடும். எத்தனை முறை 1000 முறை கேட்டாலும் திருந்தாத விஷயத்தை ஒரு துன்பம் துயரம் வந்து, ஒரு வியாதி வந்து, ஒரு படுக்கையில் விழுந்து நாம் எழும்போது உடனடியாக திருந்தி ஒழுங்காக வேதம் வாசிப்போம், ஜெபிப்போம். ஒரு நாளில் ஒரு மணி நேரம் வேதம் வாசித்து ஜெபித்துக் கொள் என்று நாம் சாதாரணமாக இருக்கும்போது சொன்னால் கேட்காத மனிதன் ஒரு சாதாரண ஒரு காய்ச்சல் வந்தால் போதும், படுத்த படுக்கையா இருக்கும் பொழுது ஏசப்பா ஏசப்பா என்று கூப்பிட்டு கொண்டே இருப்போம். 24 மணி நேரமும் நாம் கூப்பிடுவோம். அப்பொழுது மட்டும் கர்த்தரை ஏன் நம்மால் நினைக்க முடிகிறது? இரவும் பகலுமாக நினைக்க முடிகிறது. இப்படிதான் மனித பிறவி. நாம் உணர்வற்றவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய உணர்வின் ஆவியானவர் நம்முடன் வந்து இருக்கும் வரைக்கும், அவரை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் நாம் இப்படிதான் இருப்போம். அதற்காக தான் கர்த்தருடைய ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். உணர்வின் ஆவியானவர் நமக்குள் வரும்போது நாம் எதை சரி என்று புரிந்திருக்கிறோமோ அதை உடனே நாம் செய்ய தொடங்குவோம். நம்மால் சுலபமாக அது முடியும். மனம் நாம் சொல்வதை கேட்கும், நம் ஆத்துமா உணர்வடையும். அதனால்தான் பரிசுத்த ஆவியை ஜெபித்து பெற்றுக்கொள்ள வேண்டும். பின்பு நாம் நற்கிரியைகளை செய்வது சுலபமாய் இருக்கும், போராட தேவை இருக்காது. நான் உபத்திரப்படுவதற்கு முன்பு உம்முடைய வழிகளில் நான் நடக்க தப்பி நடந்தேன், வழியில் நடக்கவில்லை, ஒழுங்காக இருக்கவில்லை. ஆனால் உபத்திரவப்பட்ட பின்பு நான் நல்லவனாக மாறிவிட்டேன். உம்முடைய வழிகளை காத்து பத்திரமாக நடக்கிறேன் சுவாமி என்று சொல்.
கர்த்தாவே, நீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறீர். நீர் எப்பொழுதும் நீர் நல்லவர் சுவாமி, எப்பொழுதும் எங்களுக்கு நன்மை செய்கிறவர். அப்படி இருக்க உமது பிரமாணங்களை எங்களுக்கு போதியும். ஆண்டவரே, நீர் மிகவும் நல்லவர், எப்பொழுதும் எங்களுக்கு நன்மையே செய்கிறவர். உம்முடைய பிரமாணங்கள் எங்களுக்கு தாரும். ஏனென்றால் நீர் நல்லவராய் இருப்பதினால் உம்முடைய பிரமாணங்களை பெற்று நாங்கள் நடக்கும் பொழுது நாங்களும் நல்லவர்களாக இருப்போம், எங்களுக்கும் நன்மை உண்டாகும். நல்லவர் நீர் எப்பொழுதும் எங்களுக்கு நன்மை செய்கிறவராய் இருக்கிறீர். உம்முடைய வழிகள் நல்ல வழிகளாய் இருக்கிறது. அகங்காரிகள், கர்வம், திமிர் பிடித்தவர்கள், மிகவும் பெருமையோடு அலைகிறவர்கள் பொய்களை பிணைக்கிறார்கள். அவர்கள் இல்லாததை எல்லாம் என்னை சுற்றி சொல்லி பொய்களை எல்லாம் சேர்த்து எனக்கு சொல்லுகிறார்கள். என்னை பற்றி பொய்யாய் பேசுகிறார்கள், தவறாய் பேசுகிறார்கள். ஆனால் கர்த்தாவே, நானோ உம்முடைய கட்டளைகளை முழு இருதயத்தோடும் கடைபிடித்து நான் வாழ்கிறேன். பெருமை, கர்வம், அகம்பாவம், திமிர் இதையெல்லாம் கொண்டுள்ளவர்கள், இதையெல்லாம் பிடித்து வைத்திருக்கிற தீயவர்கள் எனக்கு விரோதமாய் பொய் சொல்லுகிறார்கள், என்னை பற்றி தவறாய் பேசுகிறார்கள். ஆனால் கர்த்தாவே, நான் முழு இருதயத்தோடு உம்முடைய கற்பனைகளை கை கொண்டு நடக்கிறேன். அவர்கள் இருதயமோ கொழுத்து போய் கிடக்கிறது. ஆம் கர்த்தாவே, தீயவர்களின் இருதயம் மிகவும் கொழுப்பினால் நிறைந்திருக்கிறது. திமிர் பிடிக்கிறவர்களா இருக்கிறார்கள். அவர்கள் சரீரத்தில் கொழுப்பிருக்கிறது, அவர்கள் மனதில் திமிர், கர்வம், பெருமை இருக்கிறது. இதனால் அவர்கள் அப்படி நடந்து கொள்கிறார்கள். கர்த்தாவே, நானோ உம்முடைய வேதத்தில் மனமகிழ்ச்சியாய் இருக்கிறேன். உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இருக்கிறது, சந்தோஷமாய் இருக்கிறது. உம்முடைய வேதத்தை தியானிக்கும் பொழுது நான் மிகவும் மகிழ்கிறேன், சந்தோஷத்தோடு உற்சாகம் அடைகிறேன். நான் உபத்திரவப்பட்டது நல்லது. ஆம் கர்த்தாவே, நான் உபத்திரவப்பட்டது நல்லது. அதனால் உம்முடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு நான் நடக்கிறேன். உமது பிரமாணங்களை கை கொண்டு நடக்கிறேன். ஆம் கர்த்தாவே, எனக்கு உபத்திரவம் வந்தது, எனக்கு நன்மை செய்தது. நீர் என்னை திருத்தினீர். நான் மனம் திரும்புவதற்காக எனக்கு அந்த உபத்திரவத்தை கொடுத்து என்னை திருத்தி பரிசுத்தவானாக நீதிமானாக மாற்றுகிறீர். நன்றி கர்த்தாவே. அநேகம் ஆயிரம் பொன்னும் வெள்ளியும் எனக்கு கிடைப்பதை காட்டிலும் உம்முடைய வேத வசனமே சிறந்தது. ஒரு மனிதனுக்கு பொன்னும் வெள்ளியும் அநேகம் ஆயிரம் ஆயிரமாய் கிடைப்பதை விட வேத வசனங்களை பெறுவதே மிகவும் சிறந்தது. இதனால் நித்திய ஜீவனை பெறலாம். பொன்னும் வெள்ளியும் பரலோகம் என்னை சேர்க்காதே. கர்த்தாவே, உமக்கு நன்றி. உம்முடைய கிருபை பெரியது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.